கார்த்திக் தீபா சீரியல் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். தீபா வந்து பாட்டு பாடி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் யாரும் கைத்தட்டாமல் இருக்கப்ப அடுத்த செகண்ட் குழந்தை கை தட்டுறாங்க. கைத்தட்டி முடித்தோன்னே மொத்த பேரும் ஆடிட்டோரியமே சேர்ந்து ஒன்றா கைத்தட்ட ஆரம்பித்தோன்னே தீபாவோட குடும்பத்தில் வந்து தர்மலிங்கலேருந்து எல்லோரும் கார்த்திலேருந்து பார்த்து சந்தோஷமாக கைத்தட்டி மகிழ்ச்சியாக கொண்டாடுறாங்க. அப்போன்னு பார்த்து ஒரு ஒருத்தர் கார்லேருந்து இறங்கி தீபாவோட பாட்டை கேட்டுட்டு வந்தார்ல, அவர் தான் தீபா கிட்ட வந்து சொல்கிறாங்க, உங்கள் வாய்ஸ் வந்து ரொம்ப மெஸ்மரைசிங்காக இருந்துச்சுங்க. நான் இது வரைக்கும் கேட்டதில் வந்து ஒன் ஆஃப் the peculiar வாய்ஸாக இருக்குது. உங்களை வந்து நான் வந்து நான் ஒரு மியூசிக் டைரக்டருங்க அப்படின்னோடனே தீபா வந்து அவங்களுக்கு வணக்கம் சொல்கிறாங்க. வணக்கம் சொல்லி முடிச்சுட்டு வந்து தீபா பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து உங் நீங்கள் வந்து நான் அடுத்த ஒரு ஒரு புதுசாக வந்து சினிமாவில் வந்து ஒரு பெரிய ஹீரோ வச்சு ஒரு படத்துக்கு மியூசிக் டைரக்டராக ப போட போகிறேன். அதில் வந்து ஹீரோயினுக்கு வந்து சாங்ஸ் ஒரு நாலஞ்சு சாங்ஸ் இருக்குது. அந்த படத்தில் உள்ள எல்லா சாங்கும் நீங்கள் தான் பாடணும்னு நான் விருப்பப்படுறேன். உங்களுக்கு என்ன விஷயம் அப்படின்னு, உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு கேட்டோன்னே கார்த்திகை பார்க்குறாங்க. கார்த்திகை பார்த்தோன்னே கண்ணிலே கார்த்திகும் அப்படின்னு சம்மதம் சொல்கிறாப்புல. சொன்னோன்னே ஓகே சார், பாட கொடுத்து வச்சுருக்கணும், இது வந்து என்னோடய வாழ்நாள் லட்சியம் வந்து நான் வந்து பெரிய பாடகியே ஆகணும் அப்படிங்கிறது அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் உங்களுக்கு இதான் என்னோடய விசிட்டிங் கார்டு, நீங்கள் வந்து பார்த்து பேசிவிட்டு எப்போ வரணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், அப்போ வந்து நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி விசிட்டிங் கார்டை கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. தீபா கிட்ட வந்து மொத்த பேரும் எல்லோரும் வந்து ஆட்டோகிராஃப் வாங்க ஆரம்பிச்சிடுறாங்க. பெரிய பாடகி ஆகிட்டா வாங்க முடியாது அப்படின்ட்டு சின்ன பசங்கள்லேருந்து எல்லாருக்கும் ஆட்டோகிராஃப் போட்டு முடிக்கிறாங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டு கார்த்தி கிட்டக்க வராங்க. கார்த்தி கிட்ட வந்தோன்னே வந்து கையெடுத்து தீபா வந்து கும்பிட்றாங்க. அப்போ கார்த்தி வந்து கையை இப்படி இறக்கிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை தீபா, கவலைப்படாதீங்க, நம்ம வந்து நினச்சது வந்து இதை நோக்கி போகணுமோ அது வந்து ஒரே நாள்லேயே உங்களுக்கு வந்து நடந்துருச்சு. இத்தனை வருஷமாக நீங்கள் திரைக்கு பின்னாடி பாடிக்கிட்டு இருந்தீங்கல்ல, அது வந்து இப்போ திரைக்கு முன்னாடி வந்து பாடினது மட்டும் இல்லாமல் உலகம் ஃபுல்லாக சினிமா மூலமாக வந்து இன்னும் மேற்கொண்டு நீங்கள் ரீச் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து இப்போ ஆல்பத்துலேருந்து வந்து அடுத்த ஸ்டேஜ் போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி அழைச்சிட்டு வராங்க. தர்மலிங்கம் வந்து, ஏம்மா கண் கூட வந்து நீ பாடினது பாட்டுக்கு கை கூட இப்போ பலன் கிடச்சிச்சு பார்த்தியா, இத்தனை நாள் நான் வந்து ரூபஸ்ரீ கிட்ட உன் குரலை வந்து அடமானம் வச்சுருந்தேன் பார்த்தியா, இனிமேல் எதுவுமே கிடையாது, நீ சுதந்திர பறவையாக உன் இஷ்டம் போல் நீ சிறகடிச்சு பறக்கலாமா அப்படின்னு சொல்கிறோன்னே சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் மீனாட்சி வந்து சந்தோஷத்தில் வந்து அருணாச்சலத்துக்கு ஃபோனை போட்டு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, பாடுறதுக்கும் சான்ஸ் கிடச்சிருச்சா மியூசிக் டைரக்டர்கிட்ட, அதுவும் பெரிய ஹீரோக்கா அப்படின்னு சொன்னோன்னே சூப்பர்மா, ரொம்ப நல்ல விஷயம், தீபாவை அழைச்சிட்டு வீட்டுக்கு வாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்த வந்து நாச்சியார்கிட்ட வந்து சொல்லலான்ட்டு வர்றப்ப வந்து இந்த விஷயம் எல்லாம் வந்து ஐஸ்வர்யாவுக்கு வந்து ரூபஸ்ரீக்கு ஃபோனை போடுறாங்க. போட்டோன்னே அவள் பாடுனது மட்டும் இல்லை, இப்போ வந்து பெரிய பாடகியாக வேறு ஆகிட்டா. சினிமாவில் வந்து மியூசிக் டைரக்டர் ஒருத்தர் வந்து தீபாவோட குரலை கேட்டு அங்கேயே அதே இடத்துல வந்து ஒரு பெரிய ஹீரோவுக்கு ஒரு அஞ்சு பாட்டு பாடுறதுக்கு புக் பண்ணிட்டாங்க அப்படின்னு ரூபஸ்ரீ வந்து ஐஸ்வர்யா கிட்ட சொல்கிறோன்னே இன்னும் கடுப்பாயிடுறாங்க. என்னது இது, வாழ்நாளில் வந்து இப்படியே ஒரே நாளில் எல்லாமே தலைகீழ மாறி போச்சு, இனிமேல் இவளை வந்து தலையில் தூக்கி வச்சுட்டு கொண்டாடுவாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த விஷயம் எல்லாம் மாயாவுக்கு ஃபோனை போட்டு வந்து மாயாவுக்கும் விஷயம் தெரிஞ்சோன்னே மாயா வந்து கவலைப்படாத ஐஸ்வர்யா, நீ எதுவாக இருந்தாலும் அடுத்த ஸ்டேஜ் ஒன்று பிளான் பண்ணி வச்சுருக்கல, அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுற வழியை பாரு, அப்போ தீபாவை வீட்டை விட்டு துரத்த வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா அதோட எபிசோடு சூப்பராக ப்ரோமோ.